Welcome back to my channel Sri Akshaya Nivasam. உடம்பு அதிகப்படியான உஷ்ணம் உள்ளவங்க, அல்சர்னால் எதுவுமே சாப்பிட முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, மூல நோயினால் ரொம்ப அவதிப்படுறவங்க இந்த பாயாசம் நீங்கள் வாரத்தில் 5 நாள் சூப்பராக சாப்பிட்லாங்க. சாப்பிட்டிங்கன்னா உங்களோட வயிறு அதிகப்படியான உஷ்ணத்தினால வயிற்று வலி, அல்சர்னால் வயிற்று வலி, மூளைனால் மலம் போகிற இடத்துல வலி, ரத்தம் போக்கு இதெல்லாம் கூட இந்த ரெசிபி சரி பண்ணும். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி 50 கிராம் அளவுக்கு ஜவ்வரிசி ஒரு 10 நிமிஷம் ஊற போட்டு வச்சுருக்கிறேன், சீக்கிரம் வெந்துருங்கிறக்காக. இளநீ வந்து 2 இளநீ, ஒரு இளநீ ரொம்ப வழுக்கையாக இருந்தது, ஒரு இளநீ கொஞ்சம் தேங்காயாக இருந்தது. இப்போ அந்த தேங்காய் மாதிரி இருக்கிற இளநியோட ஒரு 5-6 முந்திரி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது மீதி உள்ளதை நம்ம வறுத்துக்கலாம், பாயாசத்துக்கு வறுத்து சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசியை வேக வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் ஜவ்வரிசியை சேர்த்துக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம ஜவ்வரிசியை சேர்க்குறதுனால சீக்கிரம் நமக்கு ஜவ்வரிசி வெந்துடும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஜவ்வரிசி நல்லா வேகட்டும், ஒரு கலர் கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த முந்திரியும் அந்த தேங்காய் மாதிரி இருந்த இளநியும் சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிக்கலாம். முந்திரி பருப்பு சேர்க்குறது உங்களோட ஆப்ஷனல் தான். நீங்கள் வெறும் இளநீ கூட நீங்கள் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது தண்ணி சேர்க்காம இளநீர் சேர்த்துட்டு அரைங்க. கொஞ்சமாக இளநீர் தண்ணியை சேர்த்து நீங்கள் மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் அந்த இளநீர் தண்ணியவே விட்டு அலசி அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. ரொம்ப இளநியாக இருந்ததை அதை தட்டில் நான் தனியாக எடுத்து வச்சுருக்குறேங்க. இப்போ பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் 1/2 லிட்டர் எடுத்துருக்கிறேன். அரைச்சி வச்ச பேஸ்ட்டும் ரெடியாக இருக்குது. முந்திரி பருப்பு தாளித்து கொட்டுறதுக்காக வச்சுருக்கிறேன். கூடவே நான் வந்து கொஞ்சம் பேரிச்சம்பழம், பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இது உங்களோட ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஜவ்வரிசி நல்லா வெந்துடுச்சு. நல்லா கிளறி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம எடுத்து வச்ச பாலை சேர்த்துக்கோங்க. பசும்பாலாக இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. நான் இன்றைக்கி பசும்பால் தான் சேர்த்துருக்கிறேன். பசும்பால் நம்ம சேர்த்து நம்ம இந்த பாயாசம் செய்து குடிக்கும்போது நமக்கு முழுமையான பலன் கிடைக்கும். பேக்கெட் பாலை விட நீங்கள் பசும்பாலில் இது செய்து சாப்பிட்றதுக்கு பாருங்கள். அதாவது அதிகப்படியான அந்த மூல நோயினால் அவஸ்தைப்படுறவங்க இதை வந்து வாரத்தில் 5 நாள் கூட நீங்கள் செய்து குடிக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு மலச்சிக்கல் ப்ராப்ளத்தினால தான் அந்த வலி வந்து அதிகமாகுது. நீங்கள் இந்த பாயாசம் குடிக்கும்போது அதுவும் நீங்கள் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, கூலிங்காக குடிக்கக்கூடாது, சூட்டோடு தான் குடிக்கணும். கூலிங்காக குடிக்கும்போது இன்னுமே மலச்சிக்கலை உண்டு பண்ணும். இப்போ பால் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கிளறி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணிக்கோங்க. அரைச்சி வச்ச இளநீர் தேங்காயை நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் பால் திரிஞ்சு போகாமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா 5 நிமிஷம் கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி கூட நீங்கள் எது விருப்பமோ நீங்கள் அதை வடிகட்டி நீங்கள் சேர்த்துக்கலாம். கல் மண் தூசி இல்லாமல் வேற ஒரு பாத்திரத்தில் கொதிக்க வச்சு வடிகட்டி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சர்க்கரை தான் சேர்த்துருக்கிறேன். சர்க்கரை நல்லா கரையிற அளவுக்கு ஒரு 3 நிமிஷம் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. நல்லா சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம முந்திரி பருப்பு தாளித்து கொட்டலாம். நெய்யுமே நீங்கள் பசு நெய் கிடச்சதுன்னா வாங்கிக்கோங்க. பசு நெய்யில் இந்த முந்திரி பருப்பை வறுத்து நம்ம பாயாசத்தில் சேர்த்துக்கலாம். நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இந்த இளநீர் பாயாசம் நமக்கு நிறைய பெனிஃபிட் கொடுக்குதுங்க. முக்கியமாக அல்சர்னால் சாப்பிட முடியாமல் இருக்கிறவங்க, இந்த மூல நோய் உள்ளவங்க இதை கட்டாயம் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக மாற்றம் கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம இந்த சூட்டோடையே குடிக்கிறது தான் நல்லது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூலிங்காக குடிக்கும்போது இன்னுமே மழைக்கட்டு தான் ஏற்படுமே தவிர அதாவது மலச்சிக்கல் தான் ஏற்படுமே தவிர உங்களுக்கு மலம் வந்து ஃப்ரீயாக போகாது. அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்காமல் சூட்டோட குடிக்கிறதுக்கு பாருங்கள். குடித்து நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு உடல் நிலைமை எப்படி இருந்துச்சுங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய புதிய புதிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த பாதாம், பிஸ்தா, பேரிச்சம்பழம் இது எல்லாமே சேர்த்துட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். சூட்டோட குடிக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.